ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மா, பலா, வாழை இதை வச்சு தான் ஒரு பாயாசம் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த முக்கனிகளை வச்சு நம்ம இந்த ஹெல்த்தியான இந்த பாயாசம் ரெசிபி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக அருமையாக இருக்குது பாருங்கள். இது சூடாகவும் சாப்பிடலாம், சில்லுன்னு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் அருமையாகவும் இருக்கும். குறிப்பாக ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது செய்கிறதுக்காக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 1 லிட்டர் அளவுக்கு திக்கான பால் எடுத்துக்கோங்க. ஃபுல் க்ரீம் மில்க் கிடைக்கும்ல, அதில் 1 லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை அடிப்பிடிக்கும், நம்ம திக்கான பால் சேர்த்துருக்கிறனால இதை அப்பப்போ கிளறி விட்டு இதை நல்லா பாதி அளவுக்கு குறையிற மாதிரி இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம 1 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம்ல, இது வந்து நமக்கு 1/2 லிட்டர் அளவுக்கு பால் குறைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா பாதி அளவுக்கு குறைஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி ஓரங்களில் இருக்க அந்த மலாயெல்லாம் அப்படியே சுரண்டி விட்டு எடுத்து விடுங்க. இப்போ பால் நல்லா திக்காக உங்களுக்கு நல்லா காய்ச்சி வந்தாச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறோம். நீங்கள் ஸ்டவ் ஆனில் இருக்கும்போது நாட்டு சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா சில சமயம் பால் திரியக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு தேவையான அளவுக்கு, அதாவது குறைவான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்ல பெரிய ஸ்பூனாக தான் சேர்த்துருக்கேங்க. அதனால் இதில் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயே நீங்கள் ஒரு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்க்கக்கூடிய பழங்கள்லையும் இனிப்பு சுவை இருக்கும். அதனால் அது சேர்த்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்டால் அதுக்கப்புறமா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆரம்பத்துலேயே அதிகமாக சேர்த்துறாதீங்க. நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா பால் நீங்கள் சர்க்கரை அதிகமாக சேர்த்துட்டு பழத்துலேயும் அதிக இனிப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு திகட்டுற மாதிரி ஆகிடும். இப்போ நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வேறு ஒரு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். பால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம பழங்கள்லாம் சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் இதை ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்சுக்கோங்க. இது ஃப்ரிட்ஜில் ஜில்லுன்னு ஆகிறதுக்குள்ளே நம்ம பழங்கள்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2-3 வாழைப்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே பலாசொலையும் மாம்பழத்தையும் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நான் சேர்த்துருக்க இந்த வாழைப்பழத்தை, அதாவது உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் வாழைப்பழம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் முக்கால்வாசி மாம்பழம் சேர்த்துக்கோங்க. அதை விட பாதி அளவுக்கு பலாப்பழம் சேர்த்துக்கோங்க.
ஏன்னா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் ஒரே அளவு சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பலாப்பழத்தில் அதிக வாசம் இருக்கும். அதனால் ஃபுல்லாகவே பலாப்பழத்தில் செஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் இது சேர்த்தா மட்டும் போதும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது இதை வந்து நைஸாக அரைச்சிடாதீங்க. பல்ஸ் மோடில் ஓரளவுக்கு திரி திரியாக பல் பல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப கெட்டியாகிடும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஸ்பூனில் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ரொம்ப நைஸாக இல்லை, பல்ஸ் மோடில் தான் நான் அரைச்சிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பழங்கள் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மைய ஆன மாதிரி ஆகிடும். இப்போ இந்த பதத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம ஃப்ரிட்ஜில் ஜில்லுன்னு பால் வச்சுருந்தோம்ல, அதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லா ஆறி நல்லா ஜில்லுன்னு கிடச்சிருச்சு. இப்போ இதில் நமக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பழங்களை இதில் சேர்த்துக்கோங்க. இது சூடாக இருக்கும்போதே நீங்கள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா பால் திரிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு இதை நல்லா ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் சேர்க்க சொல்கிறேன். நீங்கள் வாழைப்பழமும் அந்த ஸ்டேஜில் அரைச்சிக்கோங்க, இல்லைனா கருப்பு கலரில் மாறிடும். இப்போ இதை நல்லா ஒரு ஹேண்ட் விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈவனாக நல்லா கலந்து வரும். இல்லைனா கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நமக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம் பாருங்கள். அவ்வளோதான், நம்ம இது ஃபுல்லாக கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் இந்த மாதிரி வாழைப்பழத்தை கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம மீதி வச்சுருந்தோம்ல மாம்பழமும் பலாப்பழமும் அதையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கு பாருங்கள். இது வாயில் கடிப்படும் போது சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபுல்லாக அரைச்சிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணதையும் சேர்த்துக்கிட்டால் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் கூட இதில் சேர்த்துக்கலாம். அது வந்து நீங்கள் பாதாம், பிஸ்தா, வால்நட் இல்லைனா கிஸ்மி திராட்சை அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாதாம் முந்திரி ரெண்டும் தான் நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட முக்கனி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப க்ரீமியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா சில்லுன்னு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க.
இப்போ இந்த பாயாசத்தை நீங்கள் பரிமாறும்போது அது மேலே லைட்டாக இந்த மாதிரி நட்ஸை துருவி அதை இது மேலே லைட்டாக இப்படி தூவி விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த அருமையான முக்கனி பாயாசத்தை நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் செய்யலாம், ஹெல்த்தியாகவும் செய்யலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.